சொத்து குவிப்பு வழக்குல நான்காண்டு சிறை தண்டனை பெற்ற சசிகலா கடந்த புதன்கிழமை பதினைந்தாம் தேதி பெங்களூர் சிறையில இருக்கிற கோர்ட்ல சரணடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா சிறையிலையும் அடைக்கப்பட்டாங்க. இதையடுத்து அவரை பாக்குறதுக்காகவே அதிமுக நிர்வாகிகள் அடிக்கடி சிறைக்கு போயிட்டு வராங்க. ஜெயில இருந்துகிட்டே கட்சியும் ஆட்சியும் கைக்குள்ள வச்சிருக்காங்க சசிகலா. இந்த நிலையில சென்னையில இருந்து முன்னாள் அமைச்சர்கள் கோகுல இந்திரா, வளர்மதி, அதிமுக செய்தி தொடர்பாளர் சி ஆர் சரஸ்வதி இவங்கெல்லாம் பெங்களூர் சிறையில இருக்கிற சசிகலாவை பாக்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்க சிறை நிர்வாகத்துக்கிட்ட அனுமதி கேட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனா சிறை நிர்வாகம் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல. இதனால ஏமாற்றத்தோட மூணு பேரும் சிறை வளாகத்தை விட்டு வெளியேறியிருக்காங்க. இந்த மூணு பேருக்கு இது நல்லா வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.